வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு இன்னைக்கு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் எளிமையா பொது தமிழ்ல 100க்கு 100 வாங்க. ப்ளூ பிரிண்டோட PDF, online test எல்லாத்தையும் பர்ஃபெக்டா ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் தலைப்பா 6ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல இருக்கிற நூல் ஆசிரியர்கள், அடைமொழி, இயற்பெயர், சிறப்பு பெயர், இதை மட்டும் நீங்க படிச்சா மினிமம் 2 கேள்வி உறுதி. இது எப்படி சார் 2 கேள்வி உறுதி அப்படின்னு சொல்றீங்க இந்த ப்ளூ பிரிண்ட்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டின் பிளஸ் இப்ப 2022 2023 நடந்த group 2, group 4, group 8, group 3A exam questions எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் நாங்க ப்ரூஃபோட பிடிஎஃப்பும் ரெடி பண்ணியிருக்கோம், ஆன்லைன் டெஸ்ட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? புரியுது. அதுக்கு அடுத்ததா மரபு கவிதை. இது நம்மளுடைய சிலபஸ்ல 51 தலைப்பு 3 பகுதியா பிரிச்சு கொடுத்திருப்பாங்க. அதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதுல மரபு கவிதைன்னு கொடுத்திருப்பாங்க. இதை நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் 2 கேள்வி உறுதிங்க. 2ல இருந்து 3 கேள்வி கேட்பேன், நான் மினிமமே சொல்றேன், சரிங்களா? ஸோ இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பு புக்ல இருந்து இன்னொரு தலைப்பு சிலபஸ்ல இருந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் PDF ரெடியா இருக்குதுங்க, இப்போ கூட நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா 6ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல மிக முக்கியமான தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார், கல்வி கண் திறந்தவர், இதுல காமராசர் இருப்பாரு. நூலகம் நோக்கி, இது நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் சிறகின் ஓசை, இது வந்து பார்த்தா குரூப் 4 எக்ஸாம்னாவே சிட்டுக்குருவி பத்தி இல்ல பறவைகள் பத்தி கேள்வி கேட்பாங்க, அதுவும் சேர்த்தாச்சு. உவேசா பழைய 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்காரு. இந்த 5 தலைப்புகள் நீங்க படிச்சீங்கன்னா 3-4 கேள்வி வரைக்கும் கேட்கறாங்க. ஆனா மினிமம் கேரண்டி 2 கேள்வி உறுதிங்க. இதற்கான நோட்ஸும் ரெடியா இருக்கு, ஆன்லைன் டெஸ்ட்டும் ரெடியா இருக்கு. இதுல நோட்ஸ் ரெடியா இருக்கிறதுக்கான ஐடென்டிஃபை இது பாருங்க, இங்க டிக் மார்க் கொடுத்துருப்போம். இந்த டிக் மார்க் கொடுத்திருந்தா நமக்கு என்ன இருக்கு, நோட்ஸ் வந்து இப்போ அவைலபிள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி இன்ட்டு மார்க் கொடுத்திருந்தா இன்னும் நோட்ஸ் வந்து அப்டேட் பண்ணல அப்படின்னு அர்த்தங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா பகுதி ஈல இலக்கியத்துல இருக்கும், சரிங்களா? இந்த நாங்க திருக்குறளை என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டா திருக்குறள்லாம் நம்ம கொடுக்கல, அதுக்கு பதிலா அதுக்கு கீழே புக் பேக்ல நூல் வேலியாவோ ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புன்னு பழைய புக்ல இருக்கும் இல்லையா, அதாவது அந்த ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, நூல்வேலி, இந்த கலர் பாக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் 2 கேள்வி உறுதிங்க. இதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன், நீங்களே டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. இதுக்கு PDF ரெடியா இருக்கு. அதுக்கு அடுத்ததா இப்போ நாளைக்கே நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல நூல்வேலி தெரிந்தும் தெளிவும் தெரியுமா அப்படின்னு கலர் பாக்ஸா இருக்கும். எப்பவுமே எந்த ஒரு புக் எடுத்துக்கிட்டாலும் கலர் பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். சாலிடா 5 கேள்விங்க. ஆனா நாங்க என்ன பண்ணிருக்கோம், மினிமம் 3 கேள்வி அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா புது கவிதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா பகுதியில தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்போம். ஒரு கேள்வி தாங்க கன்ஃபார்மா கேட்கறோம். எப்படி பார்த்தாலும் புது கவிதையில ஒரு கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. ஸோ இப்போதைக்கு நாங்க இன்னைக்கு டேட் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் தேதி, கரெக்டுங்களா? ஸோ 5ஆம் தேதியிலேயே நம்ம எத்தனை கேள்விக்கு வந்துட்டோம் அப்படியே, அதாவது ப்ளூ பிரிண்ட் வெளியிட்டிருக்கோம்னா 2, 4, 6, 8, 10, 12 கேள்விக்கு நம்ம ப்ளூ பிரிண்ட் ரெடியா இருக்கும். ஸோ அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 2 கேள்வின்னு போனாவே இந்த மாசத்திலே நம்ம 60ல இருந்து 70 கேள்விக்கு ரெடி பண்ணிடணுங்க. அடுத்த மாசம் வந்து ஒரு 10ஆம் தேதிக்கெல்லாம் பர்ஃபெக்டா நோட்ஸ் உங்க கையில கொடுத்துட்டு கடைசியா அப்படியே 20 நாள் ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நம்ம நவுத்திட்டு வரோம். ஸோ நீங்க கூடவே வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா, ஏன்னா ஒரு 5 பக்கம் 10 பக்கம் படிச்சாவே போதும், 2 கேள்வி கன்ஃபார்ம்ன்றதுக்கு நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதுக்கு கீழவே வந்து Online Test கொடுத்துட்டோங்க. எப்படி சார் Online Test அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் தலைப்பை நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நூல் ஆசிரியர், அடைமொழி, இயற்பெயர், சிறப்பெயர் வந்து 6th new and old புக்ல இருந்து கொடுத்துருக்கோம் இல்லையா? இதுக்கு PDF இங்க கொடுத்தாச்சு, நீங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்க, படிச்சு பார்த்துட்டீங்க. இதுக்கு ரிலேட்டடா குரூப் 4 தரத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம், டெஸ்ட் போட்டிருக்கோம். இப்ப பாருங்க, இதுல 6th புது புக்கு பழைய புக்ல இயற்பெயர் மட்டும் தனி டெஸ்ட்டுங்க, ஜஸ்ட் 9 தான் இருக்கு. அது ஒரு Online Test, சூப்பர். அதுக்கப்புறம் அடைமொழி பார்த்தீங்கன்னா 3 பகுதியா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ 12, 11, 14 கொடுத்துருக்கோம். ஒரே டெஸ்டாகவும் கொடுக்கலாம், பட் இப்படி கொடுத்தா தான் நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால இப்படி கொடுத்துட்டோம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா புது புக்லையும் பழைய புக்லையும் இருக்கிற நூல் ஆசிரியர்கள், அது வந்து பார்த்தா 3 டெஸ்டாக கொடுத்துருவோம், 27, 20, 25. சரிங்களா? புரியுதுங்களா? இதே மாதிரி பார்த்தா இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணல. என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலு நாச்சியார், காமராசர்லாம் டெஸ்ட் வச்சு முடிச்சாச்சு. குரூப்ல இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது நீங்க பார்க்கும்போது அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் கடற்கடன்னு நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். நீங்க படிக்கிற வேலை தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதுங்க. ஒரு இந்த இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணாவே ஈஸியாக 100க்கு 100 வாங்கிட முடியும். சரி சார், இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த ஆன்லைன் டெஸ்ட்லாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இந்த டெஸ்ட் பிளானும் அதில் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ரைட், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா 2024 Group 4 Tamil Blueprint இருக்கு பாருங்க. இதே மாதிரி எழுதிருக்கும். அங்கே லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணீங்கன்னா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியிற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இந்த பேஜில் நான் மறுபடியும் சொல்கிறேன், டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் புக் மார்க் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்கான லிங்க் தாங்க கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதெல்லாம் பிடிஎஃப்கான லிங்க் தான். இங்கே டைட்டிலே நீங்களே பார்த்தா தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து என்னன்னு எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PDF தான் நம்ம எழுதியிருப்போம். இதோ இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் PDF டவுன்லோடுனே டைட்டில் எழுதிருக்கு. ஸோ அப்போ இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு PDF தான். சரிங்களா? நான் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்கிறேன். அது கீழே வந்தீங்கன்னா இங்கே Online Test. ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் நிறைய இன்னும் அப்டேட் இருக்குதுங்க. எல்லாம் நம்ம முடிச்சாச்சு. இன்னும் அட்மின் வந்து அப்டேட் பண்ண காணும், பண்ணிடுவாங்க, கடகடன்னு பண்ணுவாங்க அதெல்லாம். சரிங்களா? இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் இருக்கிற நூல் ஆசிரியர், இயற்பெயர், சிறப்பெயர் அப்டேட்ல இருக்கு. சரிங்களா? சூப்பர் பா. ஃபர்ஸ்ட் நம்ம டெஸ்ட் எழுதுறத சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் PDF download பண்றதை பத்தி சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு இயற்பெயர் கை வைக்கிறேங்க. இயற்பெயர் கை வச்சுன்னா கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்க, நம்மளோட டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். தேடி தேடி அலைய வேண்டிய வேலையே இல்லை. இதில் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இங்க வந்துட்டீங்கன்னா அங்க பாருங்க, இயற்பெயர்னே கொடுத்துருப்பேன். அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேங்க. இதை டச் பண்ணுங்க. இதை டச் பண்ண உடனே பார்த்தா உங்களுக்கு கொஸ்டின் காட்ட ஆரம்பிச்சிடும். இங்க பார்த்தீங்கன்னா பாரதியாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேரு? ஆப்ஷன் ஏ சுப்பிரமணி பாரதியார் அப்படின்னு கை வைக்கிறேன். இது ஆப்ஷன் ஏ கை வச்சேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிட்டு well done you are correct அப்படின்னு மெசேஜ் வரும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டா அடுத்த கேள்வி வந்துடும். சரிங்களா? ஸோ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் இப்போ பாருங்க, முடியரசருடைய இயற்பெயர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் சி கனக சுப்பிரத்தினம் அப்படின்னு கை வைக்கிறேன். பாருங்க, நான் ஆப்ஷன் சி கை வச்சேன். ஸோ அது தப்பு. தப்பா இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணிடும். சரிங்களா? அப்ப அதுக்கு எது சரியோ அது கிரீன்ல காட்டும். அப்ப புரியுதுங்களா? கரெக்டா இருந்தா கிரீன்ல மட்டும் காட்டும், தப்பா இருந்தா ரெட்ல சொல்லிட்டு அதுக்கு எது சரியோ அது கிரீன்ல காட்டும். சூப்பர்பா. ஸோ அழகா டக் டக் டக்குன்னு ரிவிஷன் பண்ணிக்கலாம். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஓகேங்களா? இதே மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். டெஸ்ட் படிக்கிறீங்க, ஒரு 5 நிமிஷம் ஒதுங்கினா போதும், டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? சூப்பர். இப்போ PDF எப்படி சார் டவுன்லோட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏதாவது இப்போ முதல்ல ஏற்றுப்போம், நூலாசிரியர் அதுக்கப்புறம் அடைமொழி, இயற்பெயர்னு இருக்கு இல்லையா, இந்த டைட்டில், இந்த டைட்டிலை கை வச்சாவே போதுங்க, நம்ம சைடு கொண்டு போயிடும். சரிங்களா? இப்போ பாருங்கன்னா அந்த டைட்டில் தான் கை வைக்கிறேன். ஸோ கை வச்சோம்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது டவுன்லோட் பேஜுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டா ஒன்றும் பெருசாலாம் வளவளவெல்லாம் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில், சரிங்களா, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. இதோ இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு இதை வந்து டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணோம்னா இங்கே ஒரு டைமரும் இருக்கும். சரிங்களா? இந்த டைமர் என்னன்னா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். நான் பாருங்க டவுன்லோட் இயர் கை வச்சிட்டேன். வச்சோம்னே டைமர் ஓடுத்து உங்களுக்கு தெரியுதுங்களா பாருங்க, 12 14ன்னு டைமர் ஓடிட்டு இருக்கும். சரிங்களா? ஒரு 15 செகண்ட் தான், ரொம்ப நேரம்லாம் இல்லை. 15 செகண்டுக்கு அப்புறம் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வருங்க. அதை டச் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். இதோ பாருங்க, download now, sorry, so download நவ்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். சரிங்களா? இதை டச் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். அவ்வளோதான். உங்க மொபைல் கேலரியில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. தெளிவா புரியுதுங்களா? இங்க இல்ல சார் நான் இந்த நோட்ஸ் அப்படி இங்க பார்த்துக்கலாமான்னா தாராளமா பார்த்துக்கலாம். இந்த பாருங்க, இங்க அப்படியே கொடுத்துட்டே இருப்போம். இப்போ இந்த 6th new புக்கில் ஓல்டு புக்லையும் இயற்பெயர், சிறப்பெயர், அடைமொழி, நூலாசிரியர் கொடுத்துருக்கோம் இல்லையா? எப்படி கொடுத்துருக்கோம் பாருங்களேன். ஸோ 6th புக்கில் புது புக்கு பழைய புக்கில் இருக்கிற இயற்பெயர் மட்டும் தனி பாக்ஸ், அதுக்கப்புறம் சிறப்பு பெயர் மட்டும் தனி பாக்ஸ். சூப்பர். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க அழகா கொடுத்துருக்கோம். கட கட கடன்னு படிச்சு முடிச்சிடலாம். ஆசிரியருக்கோ ஒன்றுக்கு மேற்ப அதை நம்ம டேபிள் கட்டியும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த பாருங்க, நான் நவுந்தே வர கொஞ்சம் நவுந்துருச்சு இல்லையா? ரைட். இங்க பாருங்க, திருக்குறள்னு எடுத்துக்கிட்டா அதுல ஒன்றுக்கு மேற்பட்ட சிறப்பு பெயர் இருக்கும். அப்ப அதுக்கு தனி பாக்ஸ், சிலப்பதிகாரத்துக்கு தனி பாக்ஸ். அப்படியே கீழே வந்தீங்கன்னா புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர், அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெருஞ்சித்திரனார்னு பார்த்தா ஒரு 4 நூல் எழுதியிருப்பாரு, முடியரசர்னு பார்த்தா ஒரு 4 நூல் எழுதியிருப்பாரு, ஔவையார் பார்த்தா ஒரு 4 நூல் எழுதியிருந்தாங்கன்னா அதெல்லாம் தனித்தனி பாக்ஸ். அடடடா பாருங்க, அழகா படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஒரே ஒரு நூல் மட்டும் எழுதிருந்தா அப்படியே கொடுத்துட்டு இருப்பேன், ஒன்றுக்கு மேல எழுதிருந்தா அப்படியே பாஸ் கட்டி கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ ரொம்ப கிடையாது, ஒரு 5 பக்கம் தான் முடிஞ்சு போச்சு. புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தாச்சு. பட் இதை நீங்க படிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலான்றதுக்கு நான் ப்ரூஃபே இந்த PDF ஓட எண்டில் கொடுத்துருப்பேன். இதை பாருங்களேன், இந்த எண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4 எக்ஸாமில் எத்தனை கேள்வி 6th புது புக்லையும் பழைய புக்லையும் நேரடியாக கேட்டிருக்காங்க அப்படின்றதும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்போம். சும்மானா நாங்கள் கொடுக்க மாட்டோம், புரியுதுங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 கேள்வி, என்ன 5 கேள்வி 2022 குரூப் 4 எக்ஸாமில் புது புக்லையும் பழைய புக்லையும் 6th புக்கில் மட்டுமே நேரடியாக கேட்டிருக்காங்க. அதுக்கு எந்த பேஜ் நம்பர்ல கேட்டிருக்காங்கன்னு கூட கொடுத்துருக்கேன். அடாடாடாடாடா. இப்போ என்ன ஆகுது, அவன் 5 கேள்வி இந்த எக்ஸாம்ல கேட்டான்னா வேற எக்ஸாம்ல 2 கேள்வி கேட்டிருப்பான், 3 கேள்வி கேட்டிருப்பான். ஆனா மினிமம் 2 கேள்வி வந்து பாத்தீங்கன்னா 6th new and old புக்ல இந்த டைட்டில் இருந்து 2 கேள்வி கேட்குறான். புரியுதா? அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ப்ளூ பிரிண்ட்ல 2ன்னு சொல்லிட்டோம். உங்க அதிர்ஷ்டம், அவன் 4 கேள்வி கேட்டாலும் அசால்ட்டா அடிச்சு கிடாச்சிட்டு போயிடலாம். சரிங்களா? சூப்பருங்க. உண்மையே சொல்றேன், இந்த மெத்தடை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணிடலாம், 100க்கு 100 ஈஸியாக வாங்கிடலாம். அதுவும் வந்து வீட்லேயே இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைமாக தான் இருக்கும், லீவ்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு நோட்ஸாக டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே அப்டேட் பண்ணிடலாம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.